கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே ஒரு வேத வார்த்தையை நாம் பார்க்கலாம். உபாகமம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நீங்கள் போய் நான் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் காதேஸ் பர்னேயாவில் இருக்கும்போதே உங்களை அனுப்புகையிலும் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை விசுவாசியாமலும் அவருக்கு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடாமலும் அவருடைய வாக்குக்கு, அதாவது அவருடைய வாக்கு கொடுத்தார் இல்லையா, அதுக்கு விரோதமாய் நீங்க கலகம் பண்ணினீர்கள் அப்படின்னு ஒன்பது இருபத்தி மூணுல மோசே சொல்றார். அதாவது காதேஸ் பர்னேயா இருக்கச்சே நாற்பது நாள்ல சுதந்திரிக்க வேண்டியதை நீங்க சொன்ன பேச்சு கேட்காத தேவையில்லாம முணுமுணுத்து கலகம் பண்ணினதுனால நாற்பது நாள்ல பண்ண வேண்டியதை நாற்பது வருஷத்துல சுதந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றதுனால அவர் சொல்றாரு, நீங்க கலகம் பண்ணாம நீங்க தேவையில்லாம நெகட்டிவா நீங்க பேசி எல்லாரையும் பத்து பேர் அனுப்பிச்சு வச்சு அவங்க எல்லாரும் போய் பன்னெண்டு பேர்ல ரெண்டு பேர் தான் நல்லா சொன்னாங்க, மீதி பேர்லாம் இப்படி சொல்லி எல்லாரையும் கலங்க வச்சதுனால கர்த்தர் வந்து நீங்க இப்படி முறுமுறுத்ததுனால அந்த ஜெனரேஷன்ஸ் எல்லாருமே போனதுக்கப்புறம் அடுத்த ஜெனரேஷன் தான் சுதந்திரிக்கணும்னு சொன்னார் இல்லையா, அந்த வசனத்தை சொல்றாரு. அதுக்கு ஒரே ஒரு காரணம், நீங்க வாயை திறக்காம முணுமுணுக்காம விசுவாசத்தோடு இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ நம் வாயை மூடும் போது கண்டிப்பா அற்புதம் நடக்கிறது அப்படின்றது இதுல தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி யோசுவா ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள், இப்படி ஆறு நாள் செய்யுங்கள். அதாவது இதே மாதிரி யோர்தானை கடந்து யோசுவா வந்து எல்லாருக்கும் அந்த தேசத்தை சமமாக பங்கிட்டு போகிறதுக்காக போகும்போது எரிகோ இருந்தது, எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது, அவங்களால போக முடியல. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு ஒரு முறை அப்படின்னு ஆறு முறை சுற்றி வாருங்கள். அதுல ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காலத்தை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளிலே பட்டணத்தை ஏழு தரம் சுற்று கடவர்கள். அப்போ ஆசாரியர் எக்காலத்தை ஊத வேண்டும்னு ஆண்டவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறார். ஆறு நாள் ஒவ்வொரு முறை சுத்தணும், ஏழாவது நாள் ஏழு முறை சுத்தணும்னு சொல்றார். அதே மாதிரி யோசுவா பத்தாவது வசனத்துல ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தான். யோசிச்சு பாருங்களேன், எரிகோ அடைக்கப்பட்டிருக்குது. எரிகோவை போய் சுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் வந்து அதை உங்க கையில கொடுத்துருவாருன்னு சொல்றாரு. அப்போ எரிகோவை சுத்தி போக ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன யோசிப்போம்? முதல் நாள் ஒரு தடவை சுத்தி வந்தாச்சு, பார்த்தா ஒண்ணுமே நடக்கல, இது எங்க நடக்க போகுது தெரியலையே, என்ன ஆகும் அப்படின்லாம் நீங்க பேசி நீங்க காரியத்தை கெடுத்து விட்றாதீங்க. அந்த நாற்பது நாள் சுதந்திரிக்க வேண்டியது நாற்பது வருஷம் ஆயிடுச்சு, அதனால நீங்க வாயை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானமா சொல்லிடுறாரு. ஏன்னா வாயை திறக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் என்ன ஆகுமோ தெரியலையே, இது எப்படி ஆகும், இவங்கள இப்படி சுத்தமாக இவ்வளோ பெரிய கோட்டை சுவரா இருக்கே, இந்த பக்கம் எதுவுமே போக முடியலையே, அந்த பக்கம் யார் இருக்காங்கன்னு கூட தெரியலையே, என்ன நடக்கும்னு தெரியல, இப்படி நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள், சந்தேகங்கள், பயங்கள் வருன்றதுனால நீங்கள் பேசி காரியத்தை கெடுத்துடுவீங்கன்றதுக்காக வாயினால ஒரு பேச்சு பேசக்கூடாது, சத்தம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. அப்போ எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்க, அவர் சொல்லிட்டாரு, அதனால சுற்றி வரும் வாய் மோன்னு சுற்றி வந்திருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த மாதிரி சுற்றி வந்துட்டு ஏழாவது நாள் ஆறு முறை சுற்றிட்டாங்க. ஏழாவது முறை சுற்றும் போது என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறேங்க? என்ன ஆறு முறை முடிஞ்சு போச்சு, ஏழாவது தரம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இதோட லாஸ்ட்டு, இதுக்கு மேலே என்ன ஒன்றுமே நகர மாதிரி கூட தெரியலையே, அப்படியே இருக்கேன்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் ஏழாவது முறை சுற்றும் போது நான் என்னைக்கு சொல்கிறேன்னா பார்ப்பறீங்கன்னு சொன்னார். இருபதாவது வசனம் சொல்லுகிறது, எக்காலங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. அலங்கம் இடிந்து விழுந்ததுன்னா ஏதோ ஒரு பெரிய காம்பவுண்ட் வால், ஒரு பத்தடி காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு, அதாவது வந்துச்சு அப்படின்னு நினைச்சிக்க கூடாது. நம்ம கோட்டை சுவராது, அந்த மதில் மேல தேர்லாம் ஓடுமா, அந்த மதில் மேல வீடு கட்டி கொடுத்துன்னு இருந்தாங்களாம். அந்த ராகாம்ன்ற வேசி கூட பார்த்தீங்கன்னா அதன் மதில் மேல தான் கொடுத்துன்னு இருந்தாங்களாம். ஒரு ஆய்வு சொல்லுகிறது, இந்த அந்த கோட்டையை, எரிகோ கோட்டையை பிடிச்சி எல்லாரும் இடித்து தூள் பண்ணும்போது ராகாவோட வீடு மட்டும் நின்றுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி அளவுக்கு வீடு கட்டி தேர் ஓட்டம் அதில் நடக்கிற அளவுக்கு காம்பவுண்ட் வால். அதனால காம்பவுண்ட் செவுருனா ஏதோ ஒரு அடி அகலம் இருக்கும்னு நினச்சிக்கூடாது, வீடே கட்டுற அளவுக்கு அகலமாக இருந்தது. ஒரு எக்காலம் ஊதிட்டு சுற்றி வந்து ஆர்ப்பரிங்கள் சொன்னோன்னே செவுரு இடிஞ்சு விழுன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கற்பனை பண்ணி பாருங்களேன். செவுரு இடியறதுக்கும் நம்ம எதுவுமே இடிக்கலை, நம்ம எதுவுமே செய்யாததுக்கும் நம்ம ஆண்டவரை துதித்து பாடும்போது எரிகோ மதிலே விழுதுன்னு சொன்னால் நார்மலாக இருக்கிற விஷயம் கிடையாது. அது யோசிச்சே பார்க்க முடியாது. ஆனால் எதுக்கு ஆண்டவர் வந்து வேற எந்த கண்டிஷனுமே போடல, வாயை திறக்காதீங்கன்னு சொன்னால் நம்முடைய வாயினாலே தான் நம்ம நிறைய ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். நம்ம வாய் தான் எல்லாத்தையும் கெடுக்குது. நிறைய நேரங்களில் கிடைக்கணும் ஆண்டவர் சொன்னதை கூட நம்ம என்ன ஆகுமோ தெரியலையேன்னு சொல்லி நம்ம வாயினால் எல்லாத்தையும் கோட்டை விட்டுறோம்னு சொல்லிட்டு ஆண்டவர் தெளிவாக சொல்லிட்டாரு, வாயை திறக்கூடாதுன்னு சொல்லி. அதே மாதிரி அவங்க வாயை மூடி நிற்கும்போது அற்புதம் தன்னால் நடந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எரிகோ கோட்டை இடிச்சிட்டு உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் தீக்கிரையாக்கி அந்த ராகாம்ன்ற வேசியை கூட தப்ப வச்சாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியும். எவ்வளோ பெரிய மிராக்கிள் வந்து நம்ம அனாவசியமான வார்த்தைகளை பேசாமல் கட்டுப்பாடாக நம்ம வாயை வச்சிருக்கும் போது அற்புதம் நடக்கிறதுனா அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது கேட்கும்போது. அதே மாதிரி தான் பாருங்களேன், லூக்கா முதலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில் ஒரு தூதன் போய் சகரியாவை பார்த்து சொல்கிறான், உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாக எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாகன்னு சொல்லி ஒன்று பதிமூணுல சொல்றாரு. பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, சகரியா தேவதூதனை நோக்கி, இதை நான் எதனால் அறிவேன், நான் கிழவனாக்க என் ஒய்ஃபுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறார். அப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, இவருக்கு விசுவாசமே இல்லை, இவர் ஜெபம் பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு, ஆனாலும் it is too late, இப்போது ரொம்ப வயசாயிடுச்சு, கிழவன் கிழவி ஆகிட்டோம், இதுக்கு மேலே எங்கே பிறக்க போகுதுன்றதுனால நீங்கள் சொல்கிறீங்களே இது நான் எப்படிங்க நம்புறது அப்படின்னு கேட்குறாரு.
இருபதாவது வசனம் சொல்லுகிறது, இதோ தகுந்த காலத்திலே நிறைவேறப் போகிற என்னுடைய வார்த்தையை நீ விசுவாசியாதபடியினாலே இவைகள் சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையாயிருப்பாய். இவன் வாயை மூடுற மாதிரி தெரியல, இது எப்படி ஆகும் ஏதாகும்னு கேட்டுனா இருக்கான்ல. ஆனால் தூதன் பார்த்தாரு, வாயை மூடுன்ட்டார், ஊமையாக்கிட்டார். நீ வாய் திறந்தா தானே பிரச்சனையே, இது எவ்வளோ பெரிய விஷயம். நான் வந்து அங்கே தூது நான் அதாவது ஆண்டவர் அனுப்பிச்சு நான் வந்திருக்கிறேன், தகுந்த காலத்தை நிறைவேற போகிறது, இதை போய் நீ விசுவாசிக்க மாட்டல, அதனால வாயை மூடிக்கோ நீனு. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாசம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அவிசுவாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரம் நீங்கள் பேசாதீங்க, பெட்டர் பேசாதீங்க. அதாவது பெட்டர் don't talk. எதுக்கு சொல்கிறேன்னா, எதையாவது பேசிட்டு இருக்கிறத இழந்து போகிறதுக்கு பதிலாக நம்ம வாய மூடின்னு இருந்தாலே நமக்கு அற்புதம் நடந்துடும். என்னால் பேச முடியலை, எனக்கு சூழ்நிலை பார்த்தா பயமாக இருக்குது, விசுவாசமே வரமாட்டேங்கிறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் வாய மூடின்னு கர்த்தர் கண்டிப்பாக செய்வார்னு இருதயத்தில் நினச்சிட்டு எதுவுமே பேசாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு அற்புதம் நடந்துடும். அதனால தான் அவன் என்ன பண்ணான், அவனே வாயை மூடிட்டான். இப்போ எரிகோவில் வந்து இவர் வாயை மூட சொல்லி சொன்னார் ஜனங்களை, இங்கே வந்து தூதனே வாயை மூடிட்டான். நீ வாயை மூடிட்டே இல்லைன்னா உனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வராதுன்னு மூடிட்டான். அதே மாதிரி லூக்கா ஒன்று முப்பத்தி ஒன்றில் இதே மாதிரி நீ கர்ப்பவதியாக ஒரு குமாரனை பெறுவாயின்னு சொல்லி இயேசு என்று பேரிடுவாயாகன்னு சொல்லி மரியாளை பார்த்தே தேவதூதன் சொல்கிறான். இதே சுச்சுவேஷன் வருது. அப்போ அவளும் கேட்குறான், இது எப்படி ஆகும், எனக்கு நான் ஹஸ்பண்டை பார்த்தது இல்லையா, ஹஸ்பண்ட் இல்லையே, நான் கல்யாணமே ஆகலையே, எப்படி ஆகும் இதுன்னு கேட்கும்போது அப்போ சொல்கிறார் அவர், இந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரி ஆகும், இது வந்து கடவுளால் வந்த குழந்தைன்னு சொல்லும்போது முப்பத்தி எட்டு சொல்லுகிறது, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்று சொன்னாள். அவள் எப்படி ஒத்துண்டா, அவள் வாயே திறக்கல, உங்களோட நான் ஆண்டவருக்கு அடிமை, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லி அவள் வாயை மூடிட்டா. அதுக்கப்புறம் எதுவுமே பேசலை. இவர் வாயை திறந்தார். இவர் அத்தனைக்கும் இவர் எங்கே இருக்கிறார்னா ஆண்டவருக்கு ஆராதனை செய்கிற அந்த ஒரு நல்ல முக்கியமான ஒரு பொசிஷனில் இருக்கிறவர், மகாபரிசுத்தலத்துக்கு போனவர். அவருக்கு நம்பிக்கை இல்லைன்னு வாயை மூடிட்டா. ஆனால் என் மரியாதை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டா, நான் ஆண்டவருக்கு அடிமை, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ன உடனே ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்தார். அதாவது சகரியா எலிசபெத் மிராக்கிள் கூட நேச்சுரலாக நடக்காது தான், உண்மைதான், ஏஜ் ஆயிடுச்சுன்னு. ஆனால் மேரி மரியாளோட அற்புதம் வந்து நூற்றுக்கு நூறு சூப்பர் நேச்சுரல், இயற்கையில் நடக்கிற காரியம் இல்லை. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி உலகத்தில் கேள்விப்பட்டதில்லை, ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆவாள்னு சொல்லி உலகத்தில் கேள்விப்பட்டதில்லை. That was the first miracle. அவ இல்லை, உலகத்திலேயே யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனாலும் அவள் விசுவாசிச்சா பாருங்க, அதனால அவளுக்கு அற்புதத்தை பெற்றுக்கொண்டாள். அப்போது சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள் நமக்கு நடக்கணும்னா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அற்புதம் நடக்கணும்னா நாம் வாயை திறக்கக்கூடாது. எதுக்கு வாயை திறக்கக்கூடாது? அதுக்காக நீங்கள் வந்து ஆண்டவரோட வாக்குத்தத்தத்தெல்லாம் அறிக்கை செய்யாதீங்க, வாயை திறக்காதீங்க அப்படி சொல்லலை நான். உங்களுக்கு அவிசுவாசமாக சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா, உங்களால் நம்ப முடியலை, சூழ்நிலை என்னால் கண்டிப்பாக இதை வந்து யோசிக்கவே முடியல, இது எப்படி ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு சொன்னீங்களா, அந்த நேரம் வாயை திறக்காதீங்க. அந்த நேரத்தில் வாயை திறக்கவே திறக்காதீங்க, பேசாதீங்க. கர்த்தர் சித்தம் கண்டிப்பாக நன்மையாக தான் முடியும் அப்படின்னு இருதயத்தில் சொல்லிட்டு நீங்கள் வாயை திறந்து இவ்வளோலாம் ப்ரேயர் பண்ணியிருக்கனே, என்ன ஆகுமோ தெரியலையே, நல்லா தான் நல்லாயிருக்கும், இது எப்படி ஆகிடுமோ, இதுக்கு என்ன வழி இருக்குது, எங்கள்கிட்ட பைசாவே இல்லையே, இது எப்படி ஆகும், நாளைக்கு கடங்காரன் வருவானே, எங்கே போவோம், எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் ரூட்டெல்லாம் போட்டு யோசிச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வர வேண்டிய அற்புதம் கூட நடக்காத போயிடும். அதனால் உங்களோட இருதயம் கன்வின்ஸ் ஆகலை, உங்கள் இருதயம் வந்து விசுவாசிக்கலை அப்படின்னீங்கன்னா தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க. அற்புதங்கள் தானாய் நடைபெறும் நீங்கள் வாயை திறக்காமல் இருக்கும்போது. அதனால் வாயை திறக்காமல் கர்த்தாவே நீர் சொல்லும், நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க வாக்குத்தத்தம், அதை கட்டாயம் நிறைவேற்ற வல்லவர் நீர்னு சொல்லி நீங்கள் வாயை மூடிக்கும் போது அற்புதம் நடக்கும். நம்ம பார்த்த எல்லாமே பாருங்களேன், முதல் முதல்ல பார்த்தது என்ன, நம்ம காதேஸ் பர்னேயால பேசி நாற்பது நாளை நாற்பது வருஷமாக்கிட்டாங்க பேசினதுனால, அவிசுவாசமாக இருந்ததுனால எல்லாரையும் பயமுறுத்தி போகக்கூடாது பண்ணிட்டாங்க. அடுத்தது யோசுவா அதே மாதிரி போய் பேசும்போது எரிகோவில் வாயே திறக்கூடாதுன்னு சொன்னார். அதே மாதிரி வாயை திறக்காமல் இருந்தாங்க, அற்புதங்களை பெற்றுக்கொண்டாங்க. சகரியா வந்து வாயை திறந்தாரு, ஆனால் தூதனே வாயை மூடிட்டான், அதனால் ஒரு யோவான் ஸ்நானன் பிறந்தான். அதே மாதிரி தான் இங்கே மரியாளும் வாயை திறக்காமல் இருந்ததுனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து பிறந்தார். ஸோ இதில் என்ன புரியுது நமக்குன்னா, அனாவசியமாக நம்மளுக்கு விசுவாசம் இல்லாத நாட்களிலே வாயை திறக்கக்கூடாது. கர்த்தர் கட்டாயம் நன்மை செய்வார் எனக்கு அப்படின்னு மனதளவில் யோசிச்சுட்டு வாயில ஒருவேளை விசுவாசம் இல்லைன்னாலும் அறிக்கை செய்யாதீங்க. விசுவாச வார்த்தைகளை மாத்திரம் அறிக்கை செய்யுங்க, விசுவாசம் இல்லாத காரியங்களை அறிக்கை செய்யாதிருங்கள்னு சொல்லி இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்துகிறது. இன்றைக்கு ஒரு பொருத்தனை பண்ணுவோம். நம்ம எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, விசுவாசத்தை மட்டும் பேசுவோம். ஆண்டவரே, விசுவாசத்தை பேச முடியாதபடி என்னுடைய இருதயம் கடினப்பட்டிருந்தாலோ, அவிசுவாசம் தலை தூக்கி இருந்தாலோ, சூழ்நிலையை நான் பார்த்து பயப்பட்டாலோ, நான் எதையுமே பேசக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அதன்படி கர்த்தர் கட்டாயம் நம்மளை நடத்துவார். எல்லா அதிசயங்கள் அற்புதங்களையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்றதில் சந்தேகமே இல்லை. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாள் இருக்கும்படியாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.